நீட் இந்தியாவுக்கு தேவையில்லை, தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை என்பதை நாங்கள் ஆழமாக பதிவு செய்வோம். இந்திரா காந்தி அவர்களே சொல்லியிருக்கிறாங்க, 75ல எமர்ஜென்சி கொண்டு வந்து தவறு என்பதை உணர்ந்து விட்டோம். அதை கொண்டு வந்திருக்க கூடாது. அதை நாங்கள் உணர்ந்து அதற்காக நாங்கள் அந்த தவறை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்றோம். நாங்கள் தவறை ஏற்றுக்கொண்ட வகையிலே பிஜேபி திரு மோடி அவர்கள் அவர்கள் செய்த எதையாவது தவறு என்று ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாரா? மின்கட்டண உயர்வு வந்து கண்டிப்பாக மக்கள் மத்தியிலே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துவது எனக்கு வந்து இயல்பான, நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவர்களுடைய வருத்தத்திலே நானும் பங்கேற்றுக் கொள்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் மின்வாரிய வாரியத்தை நீங்கள் வந்து சீர்தீர வேண்டும். அதுக்கு இருக்கிற கடன், அந்த கடன் சுமையை குறைக்கும் அளவு குறைக்காவிட்டால் இந்த மின் கட்டணம் எல்லாத்தையும் குறைக்க முடியாது. ரெண்டாவது, நம்ம ஊர்ல இருக்கிற பவர் ஜெனரேட்டிங் பிளான்ட் எல்லாம் ரொம்ப பழைய பிளான்ட், அதெல்லாம் எஃபிஷியன்சியே கிடையாது. அதெல்லாம் ஸ்கிராப் பண்ணி புது இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்து மோர் எஃபிஷியன்ட் பிளான்ட் போட்டு அப்புறம் வந்து டிரான்ஸ்மிஷன் லாஸை வந்து குறைக்கணும். அதாவது இந்த மின் திருட்டு, அப்புறம் வந்து இயல்பாகவே டிரான்ஸ்மிஷன் லாஸ் ஆகிறதெல்லாம் குறைக்கணும். அதுக்கு ஊர் கிடையாது. இந்தியாவிலே அதிகமாக கார் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போறது, ரோடு ஆக்சிடென்ட் ஆகிறது tamilnadu. இதை பத்தி விவாதம் செய்வது கிடையாது. தமிழ்நாட்டு அரசியல் முழுக்க முழுக்க உணர்ச்சி கவர்ச்சியை நோக்கி தான் செல்கிறது தவிர வளர்ச்சியை பற்றியோ ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பற்றியோ அரசியல் மேடையிலே விவாதிப்பது இல்லை என்பது எனக்கு வருத்தம் அளிக்கிறது, மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இதை வந்து காவல்துறை வந்து கட்டுப்படுத்த வேண்டும். திடீர்னு இப்ப போய் 77 ரவுடிகளை அரெஸ்ட் பண்ணிருக்கேன்னு சொல்றாங்க. அப்ப இவ்வளவு நாள் அந்த ரவுடிகள் இருந்தது காவல்துறைக்கு தெரிஞ்சுதானே இருந்திருக்கு. அதனால இது உள்நோக்கு பகை, தனிப்பட்ட விரோதத்துக்காக அந்த கொலை நடந்திருந்தாலும் கூலிப்படையின் மூலமாக நடக்கும் கொலைகளை கட்டுப்படுத்த வேண்டிய கடமை அரசாங்கத்திடம்தான் இருக்கிறது. அதை கட்டுப்படுத்த வேண்டும். ஆனா இதற்கு தீர்வு என்கவுண்டர் கிடையாது. என்கவுண்டர் செய்வதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். யாராக இருந்தாலும் அவர்களை குற்றவாளிகளை கைது செய்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி அவர்களை நிறுத்தி அவர்களை தண்டனை பெற தர வேண்டுமே தவிர என்கவுண்டர் செய்வதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த கூலிப்படைக்கும் காவல்துறைக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும் என்கவுண்டர் செய்தார்கள் என்று ஒரு ஜனநாயக நாட்டிலே சட்ட ரீதியாக அரசியல் சாசனம் படி நடக்கும் நாட்டிலே என்கவுண்டர்களை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. அதுக்கு வந்து சட்ட ரீதியாக அவர்கள் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்ட ரீதியாக அதுக்கு மேல் வழக்கு போட வேண்டும். சட்ட ரீதியாக அது வந்து நீதிமன்றத்தின் மூலமாக தண்டனை வழங்க வேண்டும்னு அதுக்கு நீதிமன்றத்தை தாண்டி யாருக்கும் தண்டனை வழங்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ரைட்டா?